Hi friends, welcome to our channel. Rosi தான் நாங்கள் முடி வெட்டிகிட்ருக்கோம். சரி, அதை தான் ஒரு வீடியோவை எடுத்துகிட்ருக்கேன். Rosi வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வழக்கமாக மே மாதம் அந்த மாதிரி டைமில் தான் வெட்டுவோம். இப்போ வந்து வெயில் கொஞ்சம் நிறையா அடிக்கிறதுனால அதனால் தாங்க முடியல, போயிட்டு பாத்ரூமில் போய் படுத்துக்குது. சரி, ஸோ முடி வெட்டி விட்டால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடி வெட்ட ஆரம்பித்தாச்சு. நான் வெட்டி விட்டேன்னா பார்த்திங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கும் குடு குடுன்னு. அவங்க அப்பா வெட்டி விடுறனால பேசாமல் அமைதியாக நின்றுட்டுருக்கு. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சீவி சீவி தான் வெட்டி விடுறாங்க, மெதுவாக பொறுமையாக வெட்டிகிட்ருக்காங்க. வெட்ட வெட்டவே வந்து பார்த்திங்கன்னா இப்போவும் இறங்கி வீட்டுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு மறுபடியும் பிடிச்சிட்டு வந்தாங்க. சுயில்னு இதையனும் விளையாடிட்டுருக்காங்க. கொஞ்சம் தள்ளி தான் விளையாடிட்டுருக்காங்க. முடி ஏதாவது வாயில் போயிருன்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் வந்தாலும் தள்ளி போங்க தள்ளி போங்கன்னு சொல்லிட்டு தள்ளி தான் விளையாடிட்டுருக்காங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே ஒண்டை ஒண்டை வெட்டிட்டோம்னா கொஞ்சம் லேட்டாக வளரும், கொஞ்சம் வெயிலுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி காட்டாதுன்னு சொல்லிட்டு பாப்பாங்க இழுத்து பிடிச்சிட்ருக்காங்க. அதுவும் பொறுமையாக தான் இருக்குது. ஓரளவுக்கு எல்லாமே வெட்டியாச்சு. முடி பாருங்கள், ஒரு கவர் ஃபுல்லாக வந்துருச்சு. ஈவினிங் தான் வெட்ட ஆரம்பித்தோம். பார்த்திங்கன்னா இருட்டாயிடுச்சு குளிக்க வைக்கும்போது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிக்க போகிறாங்க இன்றைக்கி. இந்த சாம்பு தான் வழக்கமாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், பூச்சி எதுவும் வராமல் இருக்கணுன்றக்காக. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Rosi நல்லா குளிச்சுட்டு ஃப்ரீயாக தூங்கும். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா தூக்கம் வரும், ஏன்னா முடி வெட்டி ஃப்ரீயாக இருக்கும்ல. நல்லாவே குளித்து முடிச்சிருச்சு. தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் டவலை கீழே விரிச்சு விட்டோன்னு பார்த்திங்கன்னா நல்லா விளாடும். நல்லா தொடச்சி விட்டு கீழே விரிச்சு விட்டாங்க. அது கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கீழே போயிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.